ஓ அப்படியா? ஓகே.
அகில நீ போய் டீ சாப்பிடும்போது எதா கூட ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன்னு சொல்லி பிடிங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ரு.
ம். என்னென்ன சொல்கிறான் பாருங்க.
அதில் டீ மாஸ்டர்கிட்ட போய் சொல்லு.
அவ்வளோதான், நீ அங்கேயே உன்னை பொச்சு பொல பொலம் பொழப்பாங்க போன வாங்கி.
அக் அகில டீ மாஸ்டர்கிட்ட போ, இல்லை ஹோட்டலுக்கு போ, ஒரு கால் பண்ணிட்டு தரேன், ஃபோன் இல்லை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ரு.
ம் ம்.
மாறி மாறி இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதானே ஒரு ஹண்ட்ரட் கே வாச்சும் வரும் டக்கு டக்குன்னு.
ஆனாலும் நோக்கு இவ்வளவு இவ்வளவு ஆசை ஆகாது.
இல்லை அகில கொடுத்த ஐடியா தான் பிரெயினில் ஓடின்னு இருக்கு.
எப்பா டேடிம்மா உள்ளே போக வேண்டிய நேரம் வந்துருச்சுமா. இதுக்கு மேலே இங்கே உட்காந்தா தூக்கம் தூங்கும், கண்ணு சொருகுதுமா. <laughs> அப்படியே தூக்கம் வருது எனக்கு, நல்லா ஃபீல் ஆகுது.
கரண்ட் வைக்க.
கொசு அடிக்கிறத விட்டுட்டு கரண்ட்டு ஷாக்கப்பா. டாடி
ம்
என்னது அடி வாங்க வைக்க பிளான் பண்ணுறியா? நடக்காதான் நீ சொன்னதுக்கு அகில்கிட்ட.
பாத்தியா அகில, என்ன அகில இப்படி சொல்லிட்ட பொசுக்குன்ட்டு.
பின்ன யார் பலி கொடுக்கறது? நீ சொல்லிட்டு போயிடுவ, நீ போயிடுவ, நான் தானே ஏன் மாட்டிக்குவேன்.
இல்ல.
ம். அப்படியே போடு, சார்ஜர் பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். என்ன கொடுமைன்னு தெரியல, எவ்வளோ நேரம் கழிச்சு போட்டாலும் வீவே வர மாட்டேங்குது. இரிட்டேட்டிங்காக இருக்குது. நோ சான்ஸுங்க பிரகாஷ், நான் பாட்டெலாம் பாட மாட்டேன். ஹாய் அபிஷேக், எப்படி இருக்கீங்க?
அபிஷேகம் அபிஷேகம் பண்ணிக்கினே இருப்பார்.
ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். தனுஷ் லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. என்ன பண்ணுற நீங்கள்? என்ன பண்ணுறீங்க? நான் இப்போ உட்காந்து கேம் ஆடிட்டுருக்கேன். நல்ல பதிலா இல்லையா?
அண்ணா என்ன சொன்னாங்களா? அபிஷேக்கு அபிஷேகம் என்னவோ சொன்னாங்க. என்ன டாடி சொன்ன?
அபிஷேக அபிஷேகம் பண்ணினே இருக்கேன்.
ம். அபிஷேக் சம்திங்கா?
அபிஷேகம்.
அபிஷேகமா கேட்குதா இப்போது? ஹாய் விக்னேஷ். ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபாலோ பண்ணவங்க இந்த லைவுக்கு ஒரு லைக்கு போட்டுருங்கப்பா. ஆ நிறைய விளையாடிருக்கேன். எங்கே திருநூறு வைக்கல. சாப்பிட்டோம். சிவராத்திரி நாளைக்கு தானே? மிருகம். ஆமாம், நாளைக்கு தான். ஆ விளையாடிருக்கேன் கீழே. அதுவும் விளையாடிருக்கேன். இந்த தீப்பெட்டி கார்டு இருக்கும்ல, அதை கட் பண்ணி வச்சு அதை விளையாடுவோம். அதுக்கப்புறம் கோலி. எனக்கு கோலி அடிக்க தெரியாது. பட் ஆனால் கோலிலாம் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி நிறையா வச்சுருப்பேன். சின்ன வயசில் அண்ணனோட ட்ரெஸ் போட்டுப்பேன். ஸோ அவனோட பாக்கெட் ஃபுல்லாக இருக்கும். அவன் விளையாடி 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 கொடுப்பான். அவ்வளோ கொடுப்பான் கோலி என்கிட்ட. நிறைய வச்சுருப்பேன்.